இந்த மண்மலை கிராமத்தில் மலை வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து மண்மலை கிராமத்தில் அமைந்திருக்கிற ஸ்ரீ பொருள்காத்த துர்க்கையம்மன் ஆலயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை டு கும்பகோணம் போகிற ரோட்டில் ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோட்டுக்கும் பாலம் ஒன்று வரும். அந்த பாலத்துக்கு உள்ளே ஒரு ரோடு வரும். அதில் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுடைய பேர் வந்து ஸ்ரீ பொருள்காத்த துர்க்கை அம்மன் ஆலயம். இந்த கோவில் வந்து ராவு காலத்தில் ரொம்ப சிறப்பாக இங்கே பூஜை நடக்கும். இந்த கோவில் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் பேக் சைடு இருக்குது. இங்கேருந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நடைப்பயணமாகவே செல்லலாம் இந்த கோவில். இந்த மண்மலை அப்படின்ற கிராமம் எப்படி இருந்தது வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழர்களுடைய பொருள் பட்டறை இங்கே இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொருள் பட்டறை அந்த கோவில் கட்டும் பொழுது அங்கேருந்து மண்களெல்லாம் தோண்டி இந்த ஊரில் கொண்டுட்டு வந்து கொட்டுனாங்க. மொத்தம் நான்கு இடத்துல இந்த கோவில் கட்டும்போது கட்டுமான பணிகளுக்கான மண்களை கொண்டுட்டு வந்து கொட்டுனாங்க. ஒன்று மண்மலை, இன்னொன்று யுத்தப்பள்ளம், மாளிகை மேடு அண்ட் அழகர் கோவில். ஆனால் அந்த மூணு ஊரில் உள்ள மண்கள் எல்லாம் அழிஞ்சிருச்சு. இந்த ஊரில் இருக்கிறது மட்டும் இன்னும் இருக்குது. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது இந்த மண்மலை கிராமத்தில் மலை வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. நாளடைவில் இந்த மலையை வந்து இந்த மலையில் இருக்கிற கற்களெல்லாம் வெட்டி ஊர் மக்கள் நிறையா அவங்க வீடுகள் கட்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் இந்த மலை வந்து அழிஞ்சு இப்போ சின்னதாக தெரியுது இந்த மண்மலை. நான் நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த மண்மலை பார்த்திங்கன்னா நல்ல பெருசாக இருந்தது. இப்போ காலப்போக்கில் இது அழிஞ்சு இப்போ சின்ன சின்ன ஒரு குன்று மாதிரி காட்சி அளிக்குது. இதுதான் வந்து இந்த கோவிலுடைய நுழைவு வாயில். இந்த கோவில் வந்து மெ மெயினாக எப்படி அமைஞ்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து எரிக்கிற ஒரு சுடு சுடலை இருக்கும், பின்னாடி வந்து புதைக்கிற சுடலை இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு துதியே இருக்குது. இந்த துதி வந்து கோரக்கர் சித்தர் எழுதிய காண்ட ஜோதிடத்திலேருந்து உள்ள துதி. இந்த துதி பார்த்தீங்கன்னா, ஊருக்கு வடகிழக்கில் முன்னும் பின்னும் சுடலையாம், அதன் நடுவே காளியம்மன் ஆலயமாம், தென்மேற்கில் மண்மலையாம், வடபுறத்தில் கருங்குஷ்டம் தீர்த்த கரையின் கரையெனும் நிலையிலா நீரோட்டம், இவை அனைத்தும் ஒருங்கிணைந்து அருள் பாலிக்கும் காளியம்மன் பாதம் வணங்குவோம். இந்த காளியம்மன் கோவிலில் ராவுகால பூஜை, அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை ராவுகாலம், வெள்ளிக்கிழமை ராவுகாலம், அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ராவுகால பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெறும். அந்த ராவுகால நேரத்தில் நீங்கள் எப்போ வந்தாலும் சாமியை நல்லா தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கோவிலில் வந்து சிறப்பாக எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் நடைபெறும். பங்குனி உத்திரம் அன்னைக்கு பால் குடம் எடுத்து ஊர் முழுக்க இங்கே திருவிழா கோலமாக இருக்கும். மேலும் இந்த கோவிலுடைய பெருமைகளை பற்றி இந்த கோவிலில் அர்ச்சகராக இருக்கிற திரு கருப்பையன் அவர்கள் இப்பொழுது நம்மிடம் பகிர்வார்கள்.
வணக்கங்க. என்னுடைய பேர் கருப்பையன்.
நான் வந்து இந்த மண்மலையில் அம்பாளுடைய பூஜை பண்ணக்கூடிய ஒரு சிறியவன், அவ்வளோதான். அம்பாளுடைய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சோழர்கள் காலகட்டத்தில் கட்டமைக்கப்பட்டதாக உங்கள் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. நிச்சயமாக இல்லை, இது சங்க காலத்தில் கட்டினது. ஆனால் இதோடைய பெருமை என்னென்னு கேட்டிங்கன்னா, சோழர்கள் கட்டினது. சங்க காலகட்டத்தில் சங்க காலகட்டங்களில் சோழர்கள் கட்டிய ஒரு அம்பாள் ஆலயம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா இப்போ நிறையெல்லா நீரோட்டம்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் இருந்தது. அது காலப்போக்கில் அந்த ஆலயம் அழிஞ்சதுனால இங்கே அந்த கிரா இந்த கிராம மக்கள் எங்களுடைய முன்னோர்கள் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. மிகவும் சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல் எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும், எந்த ஒரு பிரார்த்தனைகள் வச்சாலும் அம்பாள்கிட்ட வந்து நம்ம பெருசாக அதை செய்யணும் இதை செய்யணும் தேவையில்லை. இங்கே வந்துட்டு அவங்க ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டு போகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு அம்பாள்கிட்ட வரும்பொழுது பிரார்த்தனை வச்சுட்டு போகிறாங்க. சின்ன சின்னதாக பிரார்த்தனைகள் சேவிச்சுட்டு போகும்பொழுது குழந்தை இருக்குது, வீடு கட்ட முடியல அப்படிங்கிறாங்க, ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நான் வந்து ஒரு பெருமைக்காக சொல்ல, உண்மையாக நடக்கிற விஷயங்களை நான் பதிவு பண்ணுறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்குது, எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் இருந்தும் போக முடியல அப்படிங்கிறப்ப அம்பாள்கிட்ட வர்றாங்க, வேண்டுதல் வைக்கிறாங்க. அவங்க சின்ன சின்ன வேண்டுதல் தான், பெரிய அளவில் இல்லை, வைக்கிறாங்க, நல்ல முறையில் நடக்கிறாங்க. அதே மாதிரி திருமணங்கள் தள்ளி போகிறவங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம அம்பாளுக்கு வந்து ஒரு விளக்கு, எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டோம்னா கண்டிப்பாக திருமணம் கை கொடுதுங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சித்தர்கள் இந்த விஷயங்களெல்லாம் சொல்லிட்டேன். இது சித்தர்கள் பூமி அப்படிங்கிறதுலையும் நான் பெருமைப்பட்டுக்கிறேங்க. ஏன்னா எண்கோண சித்தர் அப்படின்னா கோரக்கர் தான் எண்கோண சித்தருங்க. கோரக்கர் எழுதியது தான் காண்ட ஜோதிடம். அந்த காண்ட ஜோதிடத்தில் தான் இந்த ஒரு துதியும் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மண்மலை அமைப்புக்கும் இந்த துதிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அம்பாள் வந்து நம்மளுடைய தென் தமிழகத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் இங்கேயே வடிவமைக்கப்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல என்ன நடந்தது, சோழர்கள் பிற்கால சோழர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு பொருள் பெட்டகம் இருக்குது, சோழர்களுடைய பொருள் பெட்டகங்க. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து படையெடுத்து போகிறதுக்கு முன்னாடி அம்பாளை சேவிச்சுட்டு போவாங்க, நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து போர் வீரர்கள் போர் புரிஞ்ச இடம், அந்த குதிரைகள், அந்த போர் வீரர்கள் எல்லாம் இங்கே வந்து ஓய்வு எடுத்த இடமாவும் இந்த இடம் இருக்குங்க. இது வந்து அந்த காலகட்டத்தில் சோழர்களுடைய காலகட்டத்தில் இது வந்து பா மிகவும் பாதுகாக்கப்பட்ட இடமாவும் கானகம், அதாவது காடாகவும் இருந்திருக்கிறதுக்கான தடயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சித்தர்களுடைய சுவடிகளை நம்ம புரட்டி பார்க்கும்பொழுது இது நிறையா இருக்குங்க. அதை விட எல்லாம் கல்வெட்டுகள்லையும் இருக்குது, நிறையா கல்வெட்டுகளில் அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இடம் எல்லாமே வன்னிக்காடு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கொள்ளிடத்துக்கு இந்த கரை ஃபுல்லாகவே வன்னிக்காடு. அதனால இங்கே வந்து பாதுகாப்புக்கு ராஜராஜ சோழன் போடவே இல்லை. இந்த இடத்த வந்து ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் ராஜேந்திர சோழன் தான் தலைநகரமாக ஆக்கின்ற காலகட்டத்தில் இந்த பகுதியெல்லாம் த சமதளப்படுத்தி இங்கே வந்து கோவில் அமைச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரண்மனை அமைச்சார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோழகங்கம், பொன்னேரி என்கின்ற சோழகங்கம் என்கின்ற அந்த பெரிய ஏரியை அமைச்சார். அந்த ஏரிக்கு எங்கேருந்து கேட்டிங்கன்னா நம்மளுடைய பொன் அது காவேரியின் மகள் பொன்னி நதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொள்ளிடத்திலிருந்து நம்மளுடைய சோழகங்கத்துக்கு ஒரு வாய்க்கால் அமைச்சிருந்தார். எந்த காலகட்டங்கள்லையும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வடப என் தஞ்சை எந்த அளவுக்கு தஞ்சை வந்து செழுமையாக இருக்கோ அதே அளவுக்கு இங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீர்நிலைகளை அமைச்சிருந்தாங்க. மிகவும் அற்புதமான நீர்நிலைகள். அந்த சோழகங்கம் என்கின்ற பொன்னேரி கரையில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட போய் பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு மது அப்படின்னு சொல்ல முடியாது, சிறிய அளவில் ஒரு மது, அழகான ஒரு மது கட்டியிருக்காங்க. அதில் மே அதாவது முதல் மடை, இரண்டாம் மடை, அடிமடைன்னு சொல்லிட்டு ம நீர்நிலைகளுக்கான அமைப்புகளையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஆறு கால பூஜைகள் நடந்திருக்கு. விசேஷ நாட்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் நடந்திருக்கு. அதில் இதில் அம்மாவுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இது வந்து அவங்களுடைய அரசர்கள் மட்டுமே வணங்கிட்டு போகிறது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சிறப்பு. மக்கள் வர மாட்டாங்களா? கண்டிப்பாக மக்கள் வந்து இப்போ சமீபத்தில் தான் மக்கள் வணங்குறாங்க. ஆதி காலத்தில் வணங்குறதுக்கான எந்த தடயங்களும் கிடையாது, எதுலேயுமே கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு பொருட்பட்டம் இருந்த இடமாவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓய்வு எடுக்கக்கூடிய இடமாவும் இருக்குது, பயிற்சி எடுக்கக்கூடிய இடங்களாகவும் இருக்குது. இது எல்லாமே காடு. இதெல்லாம் திருத்தினப்ப கூட இந்த மண்மலையை மட்டும் ஒரு கானகமாக தான் வச்சு பாதுகாத்துட்டு இருந்திருக்காங்க. இது அம்பாளுடைய பெருமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்டடக்கலை அமைப்பில் இது அம்பாள். இங்கே பார்த்தீங்கன்னா அம்பாள் கண்ணிச்சயமாக இருக்காங்க. அம்பாளுடைய விக்கிரகத்துடைய அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க அம்பாள் வந்து ஸ்ரீ பொருள்காத்த துர்க்கை காளியம்மன். அம்பாளுடைய பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா புதைக்கக்கூடிய இறுதி சடங்கு புதைக்கக்கூடிய மயானம், முன்புறத்தில் பார்த்தீங்கன்னா எரிக்கக்கூடிய சுடுகாடு இருக்கிறது. ஆலயத்துக்கு பக்கத்தில் வந்து அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காவல் தெய்வமாக முனீஸ்வரர் இருக்கார். அவரு அவருக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அசைவ படையல், அதுவும் வருடத்துக்கு ஒரு முறை தான் அசைவ படையல். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இயற்கையாகவே வந்து இருந்த ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது. இங்கே வந்து அடுத்தது அம்பாளுடைய ஆலயத்திலேயே இயற்கையாகவே அந்த காலகட்டத்தில் அம்பாளுடைய சிலை விக்கிரகம் கிடைக்கின்ற பொழுது கிடைச்சது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு விநாயகர் சிலை, ஒரு முருகன் சிலை, அதெல்லாம் வந்து ஒரு அடியில் கிடை கிடைச்சிருக்குங்க. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வந்து சிவனுக்கு சிவன் இருக்கணும் அம்பாள் ஆலயத்துலன்னு சொல்லிட்டு ஆதி காலகட்டத்திலேயே கட்டப்பட்டது ஒன்று இருக்காங்க. மற்றபடி இங்கே வந்து ஏ அப்புறம் அடுத்தடுத்து வந்து அமைச்சது என்னென்னு கேட்டிங்கன்னா கண்ணபுரத்தம்மன், சமயபுரத்தம்மன், இது ஆலயங்களை அமைச்சு. மற்றபடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு சைவம் மட்டும்தான், சைவம் தான். பொங்கல் பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், மிளகு பொங்கல், சர்க்கரை பொங்கல், தேங்காய் சா தேங்காய் சாதம், அதே மாதிரி புளியோதரை, இந்த மாதிரி வந்து ச சைவ படையல் மட்டும்தான் அம்பாளுக்கு. இதை பார்க்குற அனைவரும் இங்கிருந்து இல்லை இது மூலியமாக இந்த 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 தொடர் மூலியமாக கூட அம்பாளை சேவிங்க. நிச்சயமாக அம்பாள் உங்களுக்கு அனுகிரகங்களை கொடுப்பாங்க. உங்களால் முடிஞ்சால் நிச்சயம் வாங்க, அம்பாளுடைய ஆலயத்துக்கு வாங்க. ஜெயங்கொண்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் வந்து பதினோ பத்து கிலோமீட்டர். அங்கேருந்து ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோடு வந்து இரண்டு கிலோமீட்டர். ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோட்டில் பக்கத்தில் கும்பகோணம் சாலையில் கருங்குஷ்ட தீர்த்தக்கரையுடைய மதுகு இருக்குது. அதோடைய இட இடது இடதுபுறம் நீங்கள் வந்தீங்கன்னா இடதுபுறம் வந்தீங்கன்னா இந்த மண்மலைக்கு வரக்கூடிய ஒரு பாதை இருக்குது. சிறிய கிராமம்.
இப்பொழுது இவ்வளோ நேரமாக நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம்னா இந்த ஊரை பற்றி, இந்த கோவிலை பற்றி எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ நாம் அம்மனுடைய அலங்காரத்தை பார்த்து அம்மனுடைய அருளை நீங்களும் பெறணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அம்மனை நம்ம தரிசிக்கலாம் வாங்க.
ஓம் சர்வ சர்வேஸ்வரி லோகேஸ்வரி மகாமாயே நமோ நாராயணி நமஸ்துதே லோகேஸ்வரி நமோ நமः. ஓம் சக்தி சர்வ சக்தி சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி பவ சக்தி உல்லாச சக்தி சர்வ சர்வேஸ்வரி நமோ நமः.